இந்தியாவுடைய வலதுகை ரஷ்யா அப்படின்னா இன்னொரு மிகப்பெரிய நண்பன் யாருன்னு கேட்டா நம்ம சந்தேகமே இல்லாம இஸ்ரேலை சொல்லலாம். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல ஆரம்பிச்சு இன்னைக்கு வரைக்கும் இந்தியா செஞ்ச எல்லா போர்கள்லையுமே இந்தியா கூட நின்று சப்போர்ட் பண்ணி ஆயுதத்தையும் கொடுத்த ஒரு நாடுனா அது இஸ்ரேல் தான். அதாவது இந்தியா வந்துட்டு உலகத்திலேயே மிகப்பெரிய ஆயுதங்களை இறக்குமதி பண்ணக்கூடிய ஒரு நாடு. அந்த நாட்டுக்கு மிகப்பெரிய சப்ளையரா இஸ்ரேல் இருக்காங்க. ரஷ்யா, பிரான்ஸுக்கு அப்புறம் இந்தியாவுக்கு மிகப்பெரிய அளவில் ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன் சப்ளை பண்ணக்கூடிய நாடு ஒண்ணுன்னா அது இஸ்ரேல் தான். ஆனா இஸ்ரேல் ரொம்ப சின்ன நாடு, மக்கள் தொகை என்னமோ ஒரு கோடி தான். ஆனா அவங்களுடைய கேப்பபிலிட்டி வந்து யாராலையுமே எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கு. மத்திய கிழக்குல சவுதி அரேபியா, ஏமன், யூஏஇ மாதிரியான நாடுகளுக்கு நடுவுல ரொம்ப வலுவான ஒரு மிடில் ஈஸ்டர்ன் கண்ட்ரியா இருக்கக்கூடிய ஒரு நாடு தான் இஸ்ரேல். அமெரிக்கா அவங்களுக்கு எதிராக என்ன செக்கா இஸ்ரேலை பயன்படுத்துறாங்க அப்படின்ற மாதிரியான கான்ஸ்பரசி தியரியும் இருக்கு. இப்பேற்பட்ட நாட்டினுடைய ஃபாரின் மினிஸ்டர் அவங்களுடைய இஸ்ரேல் காசா போரை முடிச்சு வச்ச அதே கையோடு இந்தியாவுக்கு வந்திருக்காரு சர் கிதியோன். அவரு இந்தியாவுடைய ஃபாரின் மினிஸ்டர் ஜெய்சங்கரையுமே மீட் பண்ணி பேசியிருக்காரு. ஏகப்பட்ட துறைகள்ல இந்தியா இஸ்ரேலுக்கான கோஆபரேஷன் வரணும் அப்படின்ற மாதிரி இஸ்ரேலினுடைய ஃபாரின் மினிஸ்டர் கிதியோன் இந்த ஒரு மீட்டிங்ல பேசியிருக்காரு. அதையும் தாண்டி ஜெய்சங்கர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பல சோதனையான காலகட்டங்கள்ல இந்தியா கூட நின்ன ஒரு நாடா இஸ்ரேல் இருந்துகிட்டு இருக்கு. இஸ்ரேலும் இந்தியாவும் சேர்ந்து தீவிரவாதம் எந்த உருவத்துல வந்தாலும் அதை எதிர்க்கக்கூடிய ஒரு நாடா இருக்கு. அதையும் தாண்டி நம்ம பார்க்க வேண்டிய இன்னொரு விஷயம் என்னன்னா, தீவிரவாதத்தை எதிர்த்து செயல்பட வேண்டிய ஒரே புள்ளியில இந்தியாவும் இஸ்ரேலுமால மட்டும்தான் முடியும். ஏன்னா இஸ்ரேலுக்கு அவங்கள சுத்தி பல த்ரெட் இருக்கு. இந்தியாவுக்குமே பாகிஸ்தானும் பங்களாதேஷுமே இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய த்ரெட்டா மாறிக்கிட்டு இருக்காங்க. அந்த நிலைமையில இந்தியாவும் இஸ்ரேலும் சேர்ந்து இந்த தீவிரவாதத்தை எதிர்கொள்ளணும் அப்படின்றதான் மிகப்பெரிய விஷயமா ஜெய்சங்கர் இந்த ஒரு பைலேட்ரல் மீட்டிங்ல சர் கிதியோன் கிட்ட முன் வச்சாரு. சர் கிதியோன் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, இந்தியா வந்துட்டு எங்களுக்கு மிகப்பெரிய நண்பன், உலகத்திலேயே மிகப்பெரிய பொருளாதாரம், மிகப்பெரிய ஜனநாயகமும் கூட. இந்தியாவை வந்துட்டு அதோட மட்டும் இல்லாம அவர் ஒரு வல்லரசு அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காரு. இஸ்ரேல் மாதிரியான ரொம்ப ஸ்ட்ராட்டஜிக்கான முக்கியமான நாடு இந்தியாவை வல்லரசு அப்படின்னு சொல்லியிருக்கு. ரஷ்யாவினுடைய அதிபர் புட்டின் முதல்ல இந்த விஷயத்த சொல்லியிருந்தாரு. இப்ப இஸ்ரேலினுடைய ஃபாரின் மினிஸ்டரும் அபிஷியலா இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்திருக்காரு. அதோடு மட்டும் இல்லாம இந்தியா ஒரு வல்லரசு, இஸ்ரேல் ஒரு ரீஜனல் பவர் ஹவுஸ் அப்படின்ற மாதிரியும் அவர் மென்ஷன் பண்ணியிருக்காரு. இந்த உலகத்துடைய ஃபியூச்சரே இந்தியா தான் அப்படின்ற மாதிரியும் கிதியோன் அவர்கள் ஜெய்சங்கர் கிட்ட பேசும்போது சொல்லியிருக்காரு. அதையும் தாண்டி அவர் குறிப்பிட்ட விஷயம் என்னன்னா, அந்த அக்டோபர் செவன் ஹமாஸ் வந்துட்டு இஸ்ரேல் மேல தடக்க நடத்தின தாக்குதலுக்கு முதல் உலக தலைவர் ஒருத்தர் இஸ்ரேல் பிரதமருக்கு ஃபோன் பண்ணார் அப்படின்னா அவர் இந்தியாவுடைய பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி தான் அப்படின்ற மாதிரியான அந்த ஒரு விஷயத்தையுமே இங்க வெளிப்படுத்தினாரு.
அதையும் தாண்டி நாங்கள் இந்தியாவுக்கு ரொம்ப நன்றியுள்ள ஒரு நாடாக இருப்போம் அப்படின்னு இந்த ஒரு மீட்டிங்கில் கிதியோன் பேசியிருக்காரு. இதை தாண்டி ஏகப்பட்ட மொ மெமோரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் இந்த இடத்துல கையெழுத்தாச்சு. உதாரணத்துக்கு கிரிட்டிக்கல் டெக்னாலஜிஸ்னு சொல்லப்படக்கூடிய சைபர் செக்யூரிட்டி, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதையும் தாண்டி cutting edge technology, பியா vision beyond range missiles அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்களை இந்தியா கூட கோஆப்ரேட் பண்ணி பண்ணுறதுக்கு இஸ்ரேல் தயாராக இருக்காங்க. பல பில்லியன் டாலர் அளவுக்கான டிஃபென்ஸ் சார்ந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை இந்தியாவில் பண்ணி இந்தியாவில் மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுக்கு இஸ்ரேல் முயற்சி பண்ணுறாங்க. இன் இஸ்ரேலுக்கான ஒரு மேனுஃபேக்சரிங் ஹப்பாக அவங்க ஏன் இந்தியாவை மாற்ற முயற்சி பண்ணதாங்க அப்படின்னா, இஸ்ரேல் வந்துட்டு ரொம்பவே சின்ன நிலப்பரப்பு, அதையும் தாண்டி அவங்கள சுற்றி த்ரெட்டனிங்ஸ் இருக்குது. மிகப்பெரிய அளவில் காசை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதை மூலியமாக ப்ரொடக்ஷன் பண்ணி சப்ளை செயினுக்கு அதை நம்பி இருந்தால் நாளைக்கு ஏதாவது ஒரு தாக்குதல் அங்கே நடந்துச்சு அப்படின்னா அது வந்துட்டு மிகப்பெரிய அளவில் சப்ளை செயினை பாதிக்கும். அப்படி இருக்கும்போது இந்தியா ஒரு மிகப்பெரிய நிலப்பரப்பு, இந்தியா ரொம்ப சேஃபான கண்ட்ரியும் கூட, இந்தியாவால் அதையும் தாண்டி நிறைய ஸ்கில்லான பர்சன்ஸ் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா அதன் மூலியமாக நமக்கு தொடர்ந்து சப்ளை கிடச்சிக்கிட்டே இருக்கும். இஸ்ரேல் இன்னொரு போருக்குள்ளே போனால் கூட அந்த மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரி அடிபடாமல் இந்தியாவிலேருந்து பாதுகாப்பான ஒரு சப்ளையை அவங்க எதிர்பார்க்காங்க. அதனால மிகப்பெரிய அளவில் டிஃபென்ஸ் கோஆப்ரேஷன், டிஃபென்ஸ் ஆர்என்டி எல்லாம் இந்தியாவில் வச்சு பண்ணணும் அப்படின்னு அவங்க நினைக்காங்க. அந்த ஒரு விஷயத்தையுமே இந்த இடத்துல இஸ்ரேலினுடைய ஃபாரின் மினிஸ்டர் வெளிப்படுத்தியிருந்தாரு. அதையும் தாண்டி ஐ டூ you டூவை மிகப்பெரிய அளவில் கொண்டு போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம். ஏன்னா ஐ டூனா இந்தியா இஸ்ரேல், you two அப்படின்னா United Arab Emirates, United States. இந்த ஐ டூ you two அப்படின்றது யுனைடெட் ஸ்டேட்ஸ், யூஏஇ, இந்தியா, இஸ்ரேலுடனான அந்த கோஆப்ரேஷன். இந்த ஒரு விஷயம் இஸ்ரேல் காசா போர் ஆரம்பிச்சதுலேருந்தே ரொம்ப மோசமான நிலைமையில தான் இருந்துச்சு. ஒட்டுமொத்த அரபு நாடுகளினுடைய அந்த ஒரு வெறுப்பையுமே இஸ்ரேல் சம்பாதிக்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் காசால நடந்த இந்த பீஸ் பிளானுக்கு அப்புறம் சவுதி அரேபியா, கத்தார், யூஏஇ ஒட்டுமொத்த வளைகுடா நாடுகள் கிட்ட இருந்தும் இஸ்ரேலுக்கு வந்துட்டு ஒரு பாசிட்டிவான சிக்னேச்சர் கிடைச்சது. இஸ்ரேல் கூட அவங்க மிகப்பெரிய அளவில் ட்ரேடு பண்ணுறதுக்கும் வருங்காலத்தில் தயாராக இருக்காங்க. அவங்களுக்கு தடையாக இருந்தது இந்த ஒரு போர் மட்டும்தான். அதையும் டொனால்ட் ட்ரம்ப் முடிச்சு வச்சு ஆப்ரஹாம் அக்காடை வலுப்படுத்தினாரு. அதுக்கப்புறம் அவங்களுடைய ரிலேஷனை வலுப்படுத்துறதுக்கு இருக்கிற ஒரு முக்கியமான நாடாக அவங்க இந்தியாவை பார்க்குறாங்க அப்படின்றதுக்கான உதாரணம் தான் இந்த ஐ டூ you two. அதையும் தாண்டி இந்த Indian Middle East Economic Corridor, இதை இந்தியா வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அந்த ஜி டுவெண்ட்டி காலங்களில் ப்ரப்போஸ் பண்ணியிருந்தாங்க. இந்தியா மிடில் ஈஸ்ட் இஸ்ரேல் வழியாக யூரோப்பை இணைக்கிற ஒரு திட்டம். அதில் ஒரு முக்கியமான இடம் தான் ஹைஃபா போர்ட்டுக்கு இருக்குது. அதானி இந்தியாவுடைய அதானி நிறுவனத்தினுடைய மிகப்பெரிய ஸ்டேக் ஹோல்டரில் இயங்கக்கூடிய ஒரு துறைமுகம். ஸோ அந்த திட்டத்தை ரீசெட் பண்ணுறதுக்காகவும் இந்த ஒரு மீட்டிங்கில் பேசியிருக்காங்க. இந்த Indian Middle East Economic Corridor இந்த இஸ்ரேல் காசா போர் வந்ததுக்கப்புறம் அப்படியே கிடப்பில் போடப்பட்டுருச்சு. சைனாவினுடைய பெல்ட் அண்ட் ரோட் இனிஷியேட்டிவ்க்கு ஆல்டர்னேட்டிவாக இந்தியா கொண்டு வந்த ஒரு திட்டம். இந்த திட்டத்தை பொறுத்தளவுக்கு சைனா மிகப்பெரிய அளவில் முன்னேறிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்தியா அதை ப்ரப்போஸ் பண்ணி கொஞ்ச நாள் தான் ஆகுது. ப்ரப்போஸ் பண்ணதுக்கு அப்புறமே இந்த போர் வந்ததுனால அது கிடப்பில் கடந்துச்சு. ஸோ அதையுமே மீண்டும் நம்ம சேர்ந்து செய்யலாம் அப்படின்ற மாதிரி இந்த ஒரு மீட்டிங்ல பேசியிருக்கிறதா சொல்லப்படுது.
ஆக மொத்தத்தில் இந்த சவுதி பாகிஸ்தான் டிஃபென்ஸ் கோஆபரேஷன் ஒன்று வந்துச்சு. அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக இந்தியா ஒன்று பண்ணி தான் ஆகணும். ஏன்னா அது வந்துட்டு மிகப்பெரிய அளவில் செயல்பாட்டில் இல்லை அப்படின்னாலுமே பாகிஸ்தான் பண்ணக்கூடிய ஒவ்வொரு மூவுக்கும் ஆல்டர்னேட் பண்ண வேண்டியது இந்தியாவினுடைய கடமை, இந்தியாவினுடைய பாதுகாப்புக்கு முக்கியமானது. அப்படி இருக்கும்போதே நம்ம நல்ல ஒரு டிஃபென்ஸ் பார்ட்னராக இஸ்ரேலை தேர்ந்தெடுத்து அவங்க கூட ஒரு கோஆப்ரேஷன் வைக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு திட்டங்களுமே இங்கே பேசப்பட்டதா அஃபிஷியலாக வரல, ஓப்பன் சோர்ஸ் இன்டெலிஜென்ஸ்லேருந்து வெளிவந்திருக்கு. ஏன்னா இஸ்ரேலினுடைய டிஃபென்ஸ் ஆர்கிடெக்சரில் அவங்க இன்னைக்கு பாகிஸ்தான் என்னதான் இஸ்ரேல் கூட போய் சுமூகமான உறவை மெயின்டைன் பண்ணணும்னு நினச்சாலுமே இஸ்ரேலினுடைய டிஃபென்ஸ் ஆர்கிடெக்சரில் பாகிஸ்தானை அவங்க ஒரு மிரட்டல் த்ரெட்டனிங்காக தான் பார்க்குறாங்க. ஏன்னா பாகிஸ்தான் கிட்ட அணு ஆயுதம் இருக்குது அப்படின்றத இஸ்ரேலினுடைய பிரதமர் கண்ணை கடந்து உறுத்திக்கிட்டு இருந்துச்சு. ஈரான் கிட்ட அணு ஆயுதத்தை நியூட்ரலைஸ் பண்ணதுக்கு அப்புறம் பாகிஸ்தான் மேலே கை வைக்கிறதா தான் அவங்களுடைய திட்டம் எதிர்காலத்தில் இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. அப்படி இருக்கும்போது இந்த சவுதி பாகிஸ்தான் டிஃபென்ஸ் கோஆபரேஷனுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவான டிஃபென்ஸ் கோஆபரேஷனா இந்தியா இஸ்ரேலை கொண்டு வரலாம் அப்படின்ற மாதிரியான விவாதங்களுமே இங்கே நடந்திருக்கிறதா சொல்லப்படுது. ஆனால் அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றதுமே தெரில. அப்படி இருந்தாலுமே இந்த இந்தியா இஸ்ரேல் கோஆபரேஷன் வரும்போது அது இந்தியாவினுடைய டிஃபென்ஸை மிகப்பெரிய அளவில் வலுப்படுத்தும். அதையும் தாண்டி ஏகப்பட்ட இனோவேஷன், ஆர்என்டி அப்படின்றது டிஃபென்ஸும் மற்றது cutting edge A I, cyber security அப்படின்னு இந்தியாவினுடைய எதிர்கால வளர்ச்சிக்கு தூண்களாக இருக்கக்கூடிய இந்த துறைகளில் பல இஸ்ரேலிய தனியார் முதலீடுகளும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி இந்த மீட்டிங் இதில் சைன் பண்ண எம்ஓயு மூலமாக வல்லுநர்களால் சொல்லப்படுது. ஏகப்பட்ட இந்தியன் ஒர்க்கிங் கம்யூனிட்டி வந்து இஸ்ரேலில் இருக்காங்க. அவங்க ஃபேஸ் பண்ணக்கூடிய ப்ராப்ளம்ஸை பற்றியும் இந்த இடத்துல இந்தியானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அவங்களுடைய கிதியோன் கிட்ட அட்ரஸ் பண்ணதாகவும் சொல்லப்படுது. இந்த மீட்டிங் ஒட்டுமொத்தத்தில் ரொம்பவே பாசிட்டிவாக போயிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லுதாங்க. வருங்காலத்தில் இஸ்ரேல் இந்தியா கோஆபரேஷன் பாகிஸ்தானுக்கு ஆல்டர்னேட்டிவாகவும் மிடில் ஈஸ்டில் இஸ்ரேலுக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு த்ரெட்டனிங்கை தடுக்கிறதுக்கும் மிடில் ஈஸ்டில் இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜாகவும் இந்த ஒரு விஷயம் இருக்கும் அப்படின்னு வல்லுநர்களால் சொல்லப்படுது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஜெய் ஹிந்த்.